எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி 12வது தமிழ் செயல் பகுதியில் இயல் 3 கம்பராமாயணம் பகுதியில் சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி, ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி அன்பில் கனிந்து. இதன் பொருள் என்னன்னா, அப்போது அவள் ராமனை புகழ்ந்து. ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி, இதனுடைய பொருள் வந்து அப்போது அவள் ராமனை புகழ்ந்து அன்பில் கனிந்து. அடுத்து அழுது இழி அருவி கண்ணல், இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அருவி பொழிவது போல ராமனை கண்டு கண்ணீர் வடித்தாள். அழுது இழி அருவி கண்ணல், இதனுடைய பொருள் வந்து அருவி பொழிவது போல ராமனை கண்டு கண்ணீர் வடித்தாள். அடுத்து மாண்டது என் மாய பாசம், மாண்டது என் மாய பாசம், இதனுடைய பொருள் வந்து என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது. மாண்டது என் மாய பாசம் பொருள் வந்து என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது. அடுத்து வரம்பு இல் காலம் பூண்டமா, வரம்பு இல் காலம் பூண்டமா, இதனுடைய பொருள் வந்து அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த. வரம்பு இல் காலம் பூண்டமா பொருள் வந்து அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த. அடுத்து தவத்தின் செல்வம் வந்தது, தவத்தின் செல்வம் வந்தது பொருள் வந்து தவம் பலித்தது. அடுத்து பிறவி போயது என்பாள், பிறவி போயது என்பாள், இதனுடைய பொருள் வந்து என் பிறவி ஒளிந்தது என்று கூறினாள். பிறவி போயது என்பாள், என் பிறவி ஒளிந்தது என்று கூறினாள். அடுத்து வேண்டிய கொணர்ந்து நல்க, வேண்டிய கொணர்ந்து நல்க பொருள் வந்து வேண்டிய எல்லாம் கொண்டு வந்து. அடுத்து விருந்து செய்து இருந்த வேளை, விருந்து செய்து இருந்த வேளை, இதனுடைய பொருள் வந்து விருந்து செய்விக்க. அடுத்து தவா வழி அரக்கர் என்னும், இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா குறையா வலிமையுடைய அரக்கர் என்கின்ற. தவா வழி அரக்கர் என்னும், இதனுடைய பொருள் வந்து குறையா வலிமை உடைய அரக்கர் என்கின்ற. அடுத்து தகா இருள் பகையை தள்ளி, இதனுடைய பொருள் வந்து வேண்டாத இருளாகிய பகைவர்களை ஒழித்து. தகா இருள் பகையை தள்ளி, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா வேண்டாத இருளாகிய பகைவர்களை ஒழித்து. அடுத்து குவால் அறம் நிறுத்ததற்கு, குவால் அறம் நிறுத்ததற்கு, இதனுடைய பொருள் வந்து பல வகைப்பட்ட அறங்களை நிறைவேறச் செய்வதற்கு. அடுத்து ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்ததர், இதனுடைய பொருள் வந்து உரிய காலம் போல் ஒருங்கியிருந்தார்கள். ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்ததர், இதனுடைய பொருள் வந்து உரிய காலம் போல் ஒருங்கியிருந்தார்கள். அடுத்து அவா முதல் அறுத்த இதனுடைய பொருள் வந்து ஆசையை வேரோடு களைந்த. அவா முதல் அறுத்த பொருள் என்ன அப்படின்னா ஆசையை வேரோடு களைந்த. அடுத்து சிந்தை அனகனும் இதனுடைய பொருள் என்ன? மனத்தை உடைய குற்றமற்றவனும் ராமனும். சிந்தை அனகனும் மனத்தை உடைய குற்றமற்றவனும் ராமனும். அடுத்து அரியின் வேந்தும் பொருள் வந்து குரங்கினத்து அரசனும், அதாவது சுக்கிரவனும். அரியின் வேந்தும் பொருள் வந்து குரங்கினத்து அரசனும் இதனுடைய பொருள் வந்து சுக்கிரவனும். அடுத்து உவா உரி வந்து கூடும். உவா உரி வந்து கூறும் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அமாவாசை நேரத்தில் ஒன்றாக இணைகின்ற. உவா உரி வந்து கூடும்னா அமாவாசை நேரத்தில் ஒன்றாக இணைகின்ற. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுப்புற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன் கண்டிப்பாக. நாளைக்கு தொடர்ச்சியாக இயல் 3ல் திருக்குறள் பற்றிய வினாவிடை நம்ம வந்து நாளையிலேருந்து பார்க்கலாம். நம்ம சேனல்.